மூணார் மாட்டுப்பட்டி பகுதியில் BSNL தொலைத்தொடர்பு சேவை கிடைக்காததால் பொதுமக்கள் சிரமப்பட்டு வருகின்றனர். BSNL network இல்லாததால் அவசர தேவைகளுக்கு கூட பொதுமக்கள் தொடர்பு கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மூணாறு அருகே உள்ள மாட்டுப்பட்டி மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக BSNL தொலைத்தொடர்பு சேவை கிடைப்பதில்லை என்று பொதுமக்கள் புகாருடன் முன்வந்துள்ளனர். மூணார் பகுதியில் முக்கிய சுற்றுலா மையமான மாட்டுப்பட்டி, எக்கோ பாயிண்ட், எல்லப்பட்டி போன்ற பகுதிகளில் கடந்த சில தினங்களாக BSNL சேவை சரியாக கிடைப்பதில்லை. இதன் மூலம் தொழிலாளிகளும் பொதுமக்களும் பெரும் சிரமப்பட்டு வருகின்றனர். மாட்டுப்பட்டி பகுதியில் BSNL டவர்கள் உள்ள போதும் இதன் உபயோகமும் பொதுமக்கள் கிடைப்பதில்லை. இந்த பகுதியில் வேறு தனியார் தொலைத்தொடர்பு சேவைகள் இல்லாததால் பொதுமக்கள் BSNL சேவையை மட்டுமே நம்பியுள்ளனர். ஆனால் BSNL சேவை கிடைக்காததால் தொலைத்தொடர்பு சேவை முற்றிலுமாக துண்டிக்கப்பட்ட நிலையில் உள்ளது. வெளியூர்களில் படிக்கக்கூடிய தங்களுடைய குழந்தைகளுடன் தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் பெற்றோர்களும் உள்ளனர். மட்டுமல்லாது பள்ளிக்கூடங்களிலிருந்து தகவல் அனுப்பினால் அது பெற்றோர்களுக்கு சரியாக கிடைப்பதில்லை என்றும் பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர்.
என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நமக்கு கடந்த ஒரு மூணு மாதமாக நெட்வொர்க் இல்லாத அவஸ்தையில் தான் நம்ம எல்லாம் இருக்கோம். ஒரு எமர்ஜென்சி, ஒரு அவசர காலத்துக்கு நம்ம ஒரு இங்கேருந்து பக்கத்தில் ஃபோன் பண்ண கூட முடியல. இப்போ நம்ம வெளியூரில் நிறைய சொந்த பந்தங்கள் இருப்பாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எமர்ஜென்சி, இப்போ ஸ்கூல்லேருந்து ஒரு மெசேஜ் போடுறாங்க, அது நமக்கு மறுநாள் காலையில் தான் வந்து வருது. அது நமக்கு ஒரு யூஸுமே இல்லை. சப்போஸ் இப்போ ஒரு டெத் ஆயிடுச்சுனாலும் அதை கூப்பிட்டு சொல்லக்கூடிய சூழ்நிலையிலையும் அவங்க இல்லை, நமக்கு டவர் கிடைக்க மாட்டேங்குது. BSNL tower இந்த மாட்டுப்பட்டியில் டவர் இருக்குது, பக்கத்தில் பக்கத்தில் டவர் இருக்குது, ஆனால் நமக்கு ரேஞ்ச் கிடைக்க மாட்டேங்குது. காரணம் என்ன? இதை குறித்து நம்ம எத்தனையோ போஸ்ட்டு கொடுத்துட்டோம், எத்தனையோ நம்ம கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துருக்கு, இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. ஒரு எமர்ஜென்சிக்கு நம்மளை கொண்டு எந்த ஒரு காலுமே பண்ண முடியல. இதை வந்து தயவு செஞ்சு எப்படியாவது எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும்னு தாழ்மையாக கேட்டுக்கிறோம். இப்போ சப்போஸ் இப்போ நாங்கள் டூரிஸ்ட் பிளேஸில் தான் இருக்கோம். இப்போ எல்லப்பட்டியில் சப்போஸ் ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு, அங்கேருந்து ஆம்புலன்ஸை வந்து இங்கே டிராஃபிக் இருக்குன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு டவர் கிடைக்கல. இதை தயவு செஞ்சு எல்லோரும் ஒரு கவனத்தில் எடுத்து எங்களுக்கு நெட்வொர்க்கை சரி செய்து தரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டு.
மாட்டுப்பட்டி, புதுக்கடி, செண்டுவாரை, எல்லப்பட்டி, எக்கோ பாயிண்ட் போன்ற பகுதிகளில் BSNL சேவை முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுள்ளது. அவசர தேவைகளுக்கு கூட தொடர்பு கொள்ள முடிவதில்லை. முக்கிய சுற்றுலா மையமான இந்த பகுதியில் தினந்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்த நேரத்தில் விபத்துகள் ஏற்பட்டால் அவசர தேவைகளுக்கு தொடர்பு கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. உடனடியாக இந்த பகுதியில் உள்ள BSNL டவர்களை சரி செய்து BSNL சேவை சரியாக கிடைப்பதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். News bureau, Munnar.